மே மாதம் முப்பத்தி ஒன்று இன்றோடு முடிவடைகிறது. நாளையிலிருந்து ஜூன் மாதம் ஆறாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இந்த ஜூன் மாதத்தில் என்ன விசேஷம் என்றால், நான் பிறந்துள்ளேன், என்னை போன்ற பல தலைவர்கள் பிறந்துள்ளார்கள். அதை சமீபத்தில் தான் ஒருவர் சொன்னார், ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு நாளிலும் யாரெல்லாம் பிறந்தார்கள் என்பது. அந்த வகையில்தான் எனக்கு ஜூன் மாதம் நான் ஒரு வயது கடந்து விடுவேன். தற்பொழுது எழுபது, அடுத்த மாதம் எழுபத்தி ஒன்றாக மாறிவிடும். எனது தந்தையார் எழுபத்தி நாலு வயது வரை வாழ்ந்தார். எனது அண்ணன் தற்பொழுது இருக்கிறார், எழுபத்தி ஏழு, அறுபத்தாறு முடி எழுபத்தாறு முடிந்து விட்டது, எழுபத்தி ஏழு. அதை இந்த அளவிற்கு அதிகமாக உயிர் வாழ்வதற்கு முக்கிய காரணம் எல்லோரும் சொல்கிறார்கள் மருத்துவம்தான். சராசரி வயது தற்பொழுது எல்லோருக்கும் அதிகரித்து விட்டது. வரும் வழியில் ஒரு இறந்தவர் படத்தை வைத்து ஏதோ ரெட்டியார் என்று வைத்திருந்தார்கள், படம் எடுத்துக்கொள்ளவில்லை. அவருடைய வயது தொண்ணூற்றி அஞ்சு, அவருடைய வயது தொண்ணூத்தஞ்சு. இப்பொழுதுதான், நேற்று தான், இன்று தான் பார்த்தேன், தொண்ணூற்றி ஐந்து வயது. அந்த அளவிற்கு மக்களுடைய அந்த வாழும் காலம் உயர்ந்துவிட்டது. அதற்கு முக்கியமாக நாம் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் மருத்துவம்தான். இப்போ சிலருக்கு கேன்சர் நோய், புற்றுநோய் வருகிறது. அந்த காலத்தில் மருத்துவ வசதிகள் இல்லை. அவர்கள் ஒரு ரெண்டு வருடத்தில் மூன்று வருடத்தில் இறந்து விடுவார்கள். தற்பொழுதெல்லாம் மருத்துவத்தினால் அந்த ஆயுளை நீட்டிக்கிறார்கள். பொதுவாகவே இதயத்தில் கோளாறு என்றால் பைபாஸ் சர்ஜரி செய்கிறார்கள். ஒரு ஐந்து வருடம் பத்து வருடம் கடந்து விடுகிறது. அதுபோல கால் போய்விட்டதா, கை போய்விட்டதா, செயற்கையாக எல்லாமே வந்துவிட்டது, வாழ்க்கை தொடர்கிறது. முக்கியமான பிரச்சனைகள் இதயம், இந்த சிறுநீரகம்.
மூளை மூளை பொதுவாக அவ்வளவாக பாதிப்பதில்லை. ஆனாலும் இந்த இரண்டு விஷயம்தான் பொதுவாக பாதிக்கிறது. அதனால்தான் அதிகமாக பலர் மரணமடைகிறார்கள். இப்பொழுது அந்த மருத்துவ முறைகள் எல்லாம் நன்றாக அவர்கள் கணித்து சொல்வதால் இந்த வாழ்க்கை முறை நீடிக்கப்பட்டுகிறது. எல்லோருக்கும் ஒரு நாள் மரணம் உண்டு என்றாலும் அதை நம்மால் நீடிக்க முடியும், நீட்டிக்க முடியும் என்றுதான் கருத வேண்டியுள்ளது. எனவே நீங்கள் அதிக நாள் உயிர் வாழ வேண்டும் என்றால் அவரே உங்களுக்கு கணித்து சொல்லிவிடுவார், நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இதோ மா மெடிக்கல்ஸ் என்ற ஒரு கடை இருக்கிறது. எல்லா விதமான மருந்துகளும் தருகிறார்கள். அன்றாடம் இந்த மெடிக்கல் ஷாப் போனால் ஆயிரக்கணக்கான மெடிக்கல் ஷாப் தமிழ்நாட்டிலேயே இருக்கிறது. தெருவுக்கு மூலைக்கு மூலை இருக்கிறது. அதுபோல் மருத்துவமனைகளும் இருக்கிறது. காரணம் வசதிதான். அது குணப்படுத்துகிறது, குணமாகிறது. அப்படித்தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும்.